இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் கூடிய கழுகுமலை முருகன் கோயில் தாங்க நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த கழுகுமலை முருகன் கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகனோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா கழுகாசல மூர்த்தி தாங்க முருகனோட பெயர். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம் தாங்க இந்த கழுகுமலை முருகன் கோயிலுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரபத்மனின் தம்பியான தாரகாசுரனை வதம் செய்துவிட்டு முருகப்பெருமான் ஓய்வெடுக்க வந்ததாக வந்து இந்த மலையை வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய எல்லா கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மயில் வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம்தான் இருக்குங்க. இந்த கழுகுமலை முருகன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் வந்து இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு தலைகள் பன்னிரெண்டு கைகள் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை ஆறு கைகள் இருக்கும். ஆறு கைகள்லையும் ஆயுதங்கள் ஏந்தி தாங்க அந்த முருகன் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலையவே குடைஞ்சி ஒரு குடைவரை கோயிலாக வந்து இந்த கழுகுமலை முருகன் கோயில் வந்து இருக்குதுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுகுமலை கோயிலில் போய் உள்ளே போய் சாமி முருகனை வந்து வணங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சுங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெட்டுவான் கோயிலை பற்றி பார்க்கலாம்.